குருவே சரணம், குருவே துணை. நம்ம ஜோதிடம் பார்க்கும் பொழுது, ஜாதகம் ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது நிறைய வாடிக்கையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு எளிமையாக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுடைய ஜாதகத்துல நீங்க பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்றேன். ஒரு ஆண் குழந்தையின் ஜாதகம் அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் குருவோடு இணைந்தால் அல்லது ஜீவகாரகன் என்று சொன்னால் குரு பகவான், ஆன்மாக்காரகன் என்று சொன்னால் சூரிய பகவான். இந்த ஆன்மாக்காரகன் அல்லது ஜீவகாரகனோடு அருகாமையில் நெருங்கிய பாகையில் இணையக்கூடிய ராகு பகவான் அல்லது நெருங்கிய பாகையில் இணைந்து மாந்தி அப்படிங்கிற கிரக காம்பினேஷன் இந்த ராகு அமர்ந்த வீட்டிற்கு நேர 7வது இடத்திலோ அல்லது ராகு அமர்ந்த வீட்டிற்கு 2வது இடத்திலோ அமர்ந்து விட்டால் இந்த அத்தனை ஜாதகங்களும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நாலு கால் ஜீவன் பாதிக்கப்படுகிறது. ஒரு பால் கறக்கக்கூடிய மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளில் நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், நான்கு காலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் ஆடு, மாடு, கோழி, பூனை அனைத்தும் வந்து உயிர் சேதமடைகிறது, எதிர்பாராத நோய்வாய்ப்படுகிறது, அதனால் பெரிய நஷ்டம் அடைகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தீராத மருத்துவ செலவுகளும் வீடு ஏதோ பீடை பிடித்தது போலவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் உயிர் பற்றான காரகங்களை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய கிரகமாக ஆய்வு பண்ணும் பொழுது பிரம்மாண்ட காரகன், மரணக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய தாக்கத்தினால் மாந்தி அப்படிங்கிற கிரகத்தினுடைய அதிர்வலைகளால் இந்த தாக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. இது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய பெரும்பாலான வீடுகளில் எதிர்மறையான ஆற்றல்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் பெரிய ஏமாற்றங்களும் நிறைய நடக்குது. எதிர்பாராத துர்மரணங்கள், இந்த வீட்டிலேயே திடீர்னு ஒரு ஆடு மாடாக இருக்கட்டும், ஒரு நாய் பூனையாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், திடீர்னு இறந்து இறந்து போயிடுதுங்க, என்னன்னே தெரியல, வீட்டில் எது கோளாறு இருக்கா அப்படின்ற மாதிரி. இதை மாதிரி எதிர்மறையான சிந்தனையோடு நம்ம பிடிக்காத நபர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகும் பொழுதும் அவங்களுடைய கண் திருஷ்டி ஏவல் ஓமல் எல்லாம் இது கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறது. இது மாதிரி இந்த ஜீவக்காரகனும் ஆன்மாக்காரகனும் ராகு பிடியிலும் மாந்தி பிடியிலும் கட்டப்படும் பொழுது அந்த வீடு வாஸ்து பஞ்சபூத ஆற்றலையும் இழக்கிறது. இந்த பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி கிரக அமைப்புகள் இணைவுகள் இருந்தாலே அது வந்து நடக்குது. ஸோ இது எப்படிங்க சரி பண்ணிக்கலாம், என்ன பண்ணால் அது வந்து சரியாகும் அப்படிங்கிறதுல எளிமையான பரிகாரமாக நம்ம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று மட்டும் நான் வந்து சொல்றேன். இந்த ஆன்மா காரகன் என்றால் சூரிய பகவான். சூரியன் வந்து 9 கோள்களின் மிக முக்கியமான அங்கமாக இருக்கிறது. ஏனால் இந்த 9 கிரகங்களை சூரிய குடும்பம் என்று சொல்கிறோம். சூரிய ஆற்றல் பலகீனமாகாமல் இருப்பதற்கு நாம் இறை வழிபாடாக சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடுகள் அவசியம் செய்யணும். குரு வந்து எனர்ஜி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா வீட்டில் ஒரு பெரியவர்களின் வழிநடத்துதலோடு நம்ம வந்து ஒவ்வொரு காரியமும் பண்ணணும். எந்த ஒரு முடிவும் சுயமாக எடுக்கக்கூடிய கூடாது. கட்டாயம் இறை வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு மிக அவசியமாக செய்ய வேண்டும். அலட்சியப்படுத்தக்கூடாது. குலதெய்வத்தை வைத்துவிட்டு வெவ்வேறு தெய்வங்களை நாடுவது, வெவ்வேறு தெய்வங்களை நாம் முறையிடக்கூடிய விஷயங்கள் நமக்கு பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தாது. குலதெய்வத்தின் சாபத்துக்கு நாம் வந்து ஆளாவோம். ஒரு உரிமையான நபரை நாம் உட்கார வைத்து விட்டு சம்பந்தமில்லாத நபருக்கு விருந்தளிப்பது போல நாம் வெவ்வேறு தெய்வங்களை அடைந்து நம்மளுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைக்கும் பொழுதும் குரு பகவானால் ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காது. குருவை பலப்படுத்துவதற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், வீட்டில் முன்னோர்கள் மூதாதையர்கள் இறந்து போனவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள், எள்ளுக்கடன், கொள்ளுக்கடன் போன்றவை, அமாவாசை நாட்களில் கொடுக்க வேண்டிய ஒரு அடிப்படையான விரத முறைகள், காகத்திற்கு உணவு வைப்பது, இது போன்ற ஒரு விஷயம் செய்யும் பொழுது நம் குருவினுடைய எனர்ஜி எடுத்துக்கொள்ள முடியும். ஏதோ ஒன்று செய்யும் பொழுது ஜாதகம் பார்த்து செய்வது, அல்லது ஒரு ஆசிரியரை, ஒரு பெரியோர்களை, அறிவில் சிறந்தவர்களை, பெரிய வழிகாட்டுதலுடைய நபர்களை, ஒரு சீனியராக இருக்கட்டும், துறை சார்ந்த விஷயங்களில் பெரியவர்களாக இருக்கட்டும், அவர்களை அணுகி அவர்கள் சொல்படி நம்ம ஒரு காரியங்களை தொடும் பொழுதும் பாதிப்புகள் குறையும். அது இல்லாமல் இந்த ஜீவகாரகன் உயிர் சேதங்கள்லாம் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம். ஒரு ஜாதகத்தின் குரு மகாதசையில் வக்ர கிரகமாக இருந்து ராகு புத்தி நடத்தும் பொழுதோ, அல்லது சூரிய மகாதசையில் ராகுவினுடைய புத்தி நடக்கும் பொழுதோ, மாந்தி சூரியனோடோ அல்லது குரு பகவானோடோ இருக்கக்கூடியது, அல்லது 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நடக்கிறது. இந்த காலகட்டங்களில் வீடுகளில் ராகுவினுடைய மகாதசையாக இருக்கட்டும், குரு மகாதசையாக இருக்கட்டும், அல்லது சூரிய தசையாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் நாம் வீட்டில் பஞ்சகாவியம் தெளித்து நாம் ஒரு பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். சாதாரணமாக பால், தயிர், நெய் மற்றும் மாட்டு கோமியம், மாட்டு சாணம் ஆகிய கலவையை கலந்து, அந்த காலத்தில் வெறும் சாணத்தை மட்டும் மெழுகி வீட்டில் பஞ்சபூத ஆற்றல் நிறுத்தினார்கள். நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தார்கள். என்று அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம் வந்து இழந்து விட்டோம். அதனால பஞ்சகாவியம் தெளிக்கக்கூடிய வழக்கத்தை ஒவ்வொரு நாளும் செவ்வாய்க்கிழமை நாளில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு பஞ்சகாவியம் தெளித்து வீட்டில் திருஷ்டி சுத்தி போடும் பொழுதும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். வீட்டிற்கு புதியதாக ஒரு ஆடு மாடோ அல்லது ஒரு ஜீவனோ ஏதோ நம்ம வாங்க போறோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு முதல் நாளோ அல்லது ஒரு 3 நாட்களுக்கு முன்போ செய்துவிட்டு நாம் அதை தொடும் பொழுது பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு பதிவு பண்றோம். மேலும் சில பரிகார முறைகள் ஒவ்வொரு ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து நம்ம வந்து சொல்ல முடியும். நாலு கால் ஜீவனோ அல்லது உயிர் சேதமோ ஏற்படாமல் இருக்க, துர்மரணங்களோ ஏற்படாமல் இருப்பதற்கு நம் ஜாதகத்தை கட்டாயம் ஆய்வு செய்து அதுக்கு உண்டான பரிகார முறைகளை ஒரு நல்ல ஜோதிடரிடம் தெரிந்து கொள்வது அவசியம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.